மே பதினைந்திலிருந்து கலந்தாய்வில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் மணற்கேணியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க்கையினுடைய ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை சந்திக்கவிருக்கிற உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்க்கை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது மிகப்பெரிய திருப்பங்க, வாழ்க்கையினுடைய ஒரு ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். இந்த தருணத்தை நீங்கள் அனுபவித்து பாருங்கள். அந்த பணி நியமன ஆணையை கையில் வாங்கி பாருங்கள். நாங்கள் பெற்ற இன்பம், எல் பணி பணிக்கு வந்த அத்தனை பேரும் பெற்ற இன்பம், உங்கள் குடும்பம் பெற்ற இன்பம், உங்களை சார்ந்த அந்த சமூகம் பெற்ற இன்பம் எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஒருங்க பெறும்போது அந்த மகிழ்ச்சி வந்து சொல்லவே முடியாதுங்க. அந்தளவுக்கு இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு சின்ன அனலைஸ் எது வரைக்கும் வந்து கிடைக்கும், நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், அடுத்து நம்ம என்ன செய்யலாம் இது தவிர்த்து அப்படின்றத நம்ம ஒரு சின்ன ஒரு ஆலோசனையாக இந்த காணொலியை வந்து நான் பதிவிடுறேன். இதை பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Open competition O C எது வரைக்கும் வரும் அப்படின்னா நமக்கு தெரியும், மே பதினைந்திலிருந்து counselling வந்து தொடங்க போகுது. அதில் இருந்து கிட்டத்தட்ட மூன்றிலிருந்து நான்கு நாட்களுக்குள்ளாக, அதிகபட்சமாக நான்கு நாட்கள், மூன்று நாட்களுக்குள்ளாகவே மூன்று நாட்களுக்குள்ளாகவே அந்த ஓசி காம்படிஷன் பொது பிரிவினருக்கான அந்த பணியிடங்கள் வந்து பூர்த்தி ஆயிடுங்க. மூணே நாள் தான். ஓசியில் வந்து கிட்டத்தட்ட எத்தனை பணியிடங்கள் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு பணியிடங்கள் கிட்டத்தட்ட. அந்த ஆயிரத்தி ஐநூறு பணியிடங்களும் பூர்த்தியாக ஒரு மூன்றிலிருந்து நான்கு நாட்களுக்குள்ளாகவே காலி ஆகிடும். சரி, இந்த ஆயிரத்தி ஐநூறில் P S T M எவ்வளோ அப்படின்னும் போது P S T M வந்து த்ரீ ஹண்ட்ரட், ஒரு முந்நூறு தோராயமாக. P S T M எத்தனை நாட்கள் வந்து போகும் அப்படின்னும் போது தெரியாதுங்க. அது எவ்வளோ பேர் இருக்காங்க என்ன அப்படின்ற டேட்டாஸ் வந்து இது வரைக்குமே யாருக்குமே தெரியாது. ஒவ்வொரு குழுவும் பிசி ஒரு குழு, நிறைய குழுக்கள் வச்சுருக்கிறாங்க, எம்பிசி குழுக்கள் வச்சுருக்கிறாங்க. அவர்களினுடைய அந்த புள்ளி விவரங்களை வந்து எடுத்தால் கூட அது வந்து கிட்டத்தட்ட ஒன் தேர்ட் தான் எடுக்க முடியுது. கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு தான் வந்து எடுக்க முடியுது. அதனால் ஓப்பன் காம்படிஷன் பொது பிரிவினருக்கான P S T M Tamil வழியில் பயின்றவர்களுக்கான பணியிடங்களை பற்றிய அந்த இது வந்து நமக்கு தெரியல. சரியான புள்ளி விவரம் எது வரைக்கும் போகும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. எது வரைக்கும் அது போகும்னு தெரியாது நமக்கு. அடுத்ததாக நம்ம வந்து பார்க்க போகிறது மற்ற பிரிவினர்கள், பிசி எம்பிசி பிசி எம்பிசி இவர்களுக்கு எது வரைக்கும் போகும் அப்படின்னா அதிகபட்சமாக மே இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது, அதிகபட்சமாக மே இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது போகுங்க. அதுக்கப்புறம் எஸ்சிக்கு நம்ம வரலாம்.
ஏன் தனியாக போடுறாங்கன்னா, எப்பயுமே ஒவ்வொரு கலந்தாய்வின் போதும் ஷெட்யூல் கேஸ்ட் பட்டியலின மாணவர்களுக்கு அந்த பணியிடங்கள் கொஞ்சம் அந்த நாட்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகும். பிசி எம்பிசிக்கு வந்து முடிகிறத விட ஒரு இரண்டு ஒரு நாட்கள் வந்து சேர்ந்து தான் வந்து ஆகும். அதனால் அதன் அடிப்படையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த முறையும் அப்படி தான் ஆகப்போகுது. எஸ்சிக்கு மட்டும் எப்போ வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னா இருபத்தொன்பது மற்ற பிரிவினருக்கு முடியும் போது ஜூன் இரண்டு வரைக்கும், ஜூன் இரண்டு வரைக்குமே எஸ்சி பிரிவினருக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இரண்டு வரைக்குமே நம்பலாம். அடுத்து எஸ்சிஏ மற்றும் எஸ்டி இந்த கேட்டகிரி வந்து சொல்ல முடியாதுங்க. இந்த கேட்டகிரி வந்து சொல்ல முடியாது. பிசிஎம்மும் அப்படி தான். பிசிஎம்மும் எவ்வளோ பேர் இருக்காங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கணிக்க முடியாது. எது வரைக்கும் போவாங்க பிசிஎம்மில், குறிப்பாக உமன்ஸ் எது வரைக்கும் போவாங்க அப்படின்றது சொல்ல முடியாது. எஸ்சிஏ எஸ்டி அது கடைசி வரைக்குமே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதுக்கு வந்து எல்லையே கிடையாது. எது வரைக்கும் போய் நிற்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதை பற்றின டீட்டெயிலும் நமக்கு வந்து தெரியாது. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் காம்படிஷன் பொது பிரிவினருக்கான அந்த பிஎஸ்டிஎம் வந்து நம்ம பார்த்தோம். அதே போல் இப்போ மற்ற பிரிவினரில் பிசி எம்பிசியில் ஜென்ரல் டன் பிஎஸ்டிஎம் அந்த அந்தந்த இதில் பிரிவினரில் வரக்கூடிய அந்த பிஎஸ்டிஎம் பணியிடங்கள் எத்தனை, எவ்வளோ ரேஷியோ அப்படின்னும் போது பொது பிரிவிலே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று is to த்ரீயில் கூப்பிட்டுக்கிறாங்க. ஓசி வந்து ஒன்று is to three கூப்பிட்டுக்கிறாங்க. பிஎஸ்டிஎம்மும் அப்படி தான் ஒன்று is to த்ரீயில் தான் கூப்பிட்டுக்கிறாங்க. பிஎஸ்டிஎம்மும் ஒன்று is to three என்ற அடிப்படையில் தான் வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்க்கு வந்து ஒரு முந்நூறு ஓசியில் பிஎஸ்டிஎம் அப்படின்னும்போது முந்நூறு அப்படின்னு சொல்லும்போது மூன்று மடங்கு தொள்ளாயிரம் பேரை கிட்டத்தட்ட பிஎஸ்டிஎம் வந்து ஓப்பன் காம்படிஷன்லேயே கூப்பிட்டுருக்குறாங்க. தொள்ளாயிரம் பேரை வந்து கலந்தாய்வுக்கு வந்து அழைச்சிருக்கிறாங்க. சரி, இப்போ நம்ம மற்ற கேட்டகிரியில் வந்து எவ்வளவு பேர் பிஎஸ்டிஎம், மொத்த பிஎஸ்டிஎம் டோட்டல் பிஎஸ்டிஎம் வந்து பார்த்திங்கன்னா நியர்லி தௌசண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டி சொல்கிறாங்க. நியர்லி தௌசண்ட் டோட்டலாக பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸ் வந்து நியர்லி தௌசண்ட். இங்கே முந்நூறு பேருக்கு தொள்ளாயிரம் பேர் கூப்பிட்டுருக்குறாங்க. ஒன்று is to மூணு அப்படின்ற ரேஷியோவில். மற்ற பொது பிரிவில் எவ்வளோ இருக்குது அப்படின்னும் போது கிட்டத்தட்ட மற்ற பிரிவினரில் ஒரு முந்நூறு ஓப்பனில் வந்து ஒரு முந்நூறு, பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி இதில் எல்லாமே சேர்ந்து ஒரு எழுநூறு எழுநூறு பணியிடங்கள். இந்த எழுநூறு பணியிடங்களில் வந்து எப்படி கூப்பிட்ருக்குறாங்க அப்படின்னா ஒன்று is to one point five ratio அடிப்படையில் கூப்பிட்ருக்குறாங்க. ஒன்று is to one point five ratio, இது ஒன்று is to மூணு ரேஷியோவில் கூப்பிட்டுக்கிறாங்க. இது தொள்ளாயிரம் பேர். இது ஒன்று is to one point five அப்படின்றதுனால எழுநூறு ஒன்று is to one point five ஒரு முந்நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது பேர் கூப்பிட்டுருக்குறாங்க. மொத்தமாக பிஎஸ்டிஎம் வந்து கேட்டகரியில் ஆயிரத்தி ஐம்பது பேரும் ஓப்பன் காம்படிஷனில் தொள்ளாயிரம் பேரையும் வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோன்னா மொத்த பிஎஸ்டிஎம் மொத்த பிஎஸ்டிஎம் எவ்வளோ பேர் கூப்பிட்டுருக்குறாங்க அப்படின்னா டோட்டல் பிஎஸ்டிஎம் ஜென்ரலில் ஒன்று is to three அப்படின்ற அடிப்படையிலையும் கேட்டகிரியில் ஒன்று is to one point five அப்படின்ற அடிப்படையிலையும் மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் பிஎஸ்டிஎம்க்கு வந்து அழைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றது என்னுடைய கணிப்பு. இது சரியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதன் அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இருக்கிற பணியிடம் பிஎஸ்டிஎம்மில் வந்து ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது பணியிடங்கள் தான் இருக்குது. மீதி எவ்வளோ பேர் அதிகமாக கூப்பிட்டுருக்குறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பேர் கூப்பிட்டுருக்குறாங்க. எவ்வளோ பேர் கூப்பிட்டுருக்குறாங்க? தொள்ளாயிரம் பேர் அதிகமாக கூப்பிட்டுருக்குறாங்க. இந்த தொள்ளாயிரம் பேருக்கு தான் பணி வாய்ப்பு என்பது கிடையாது. இந்த தொள்ளாயிரம் பேரில் கூட ஒரு சிலருக்கு ஒரு சில ஒரு நூறுலேருந்து ஒரு இரநூறு பேருக்கு வந்து பணி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். முக்கியமாக இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்பெஷல் டிகிரியை வந்து நம்ம ஸ்பெஷல் டிகிரியை வந்து நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். இதில் பிகாம் இந்த மாதிரி முடித்த கேட்டகரியில் வர்றவங்க வித்து பிஎஸ்டிஎம் இருக்கிறவங்க வித்து பிஎஸ்டிஎம் இருக்கிறவங்க இந்த லிஸ்ட்டு ஒன்லேயே இருக்கிறாங்க. இந்த லிஸ்ட்டு ஒன்றில் இருக்கிறாங்க. இந்த லிஸ்ட்டு ஒன்றில் இருக்கக்கூடிய பிகாம் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸ் ஜேசிஏ பணியிடங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இதுதான் இங்கே ரோல் பண்ண போகுது. இவங்களில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் போஸ்ட்டுன்னு வைங்க, அதில் வந்து ஒரு நூற்றி எண்பது போஸ்ட்டு வந்து இவர்களுக்குரியது, பிஎஸ்டிஎம்க்குரியது. அந்த லிஸ்ட்டு டூ கேண்டிடேட்ஸ் வந்து லிஸ்ட்டு ஒன்லேயே வராங்க பதினோராயிரம் பேரில். அதில் நூற்றி எண்பது பேர், இந்த நூற்றி எண்பது பேரில் ஜேசிஏ எவ்வளோ பேர் எடுப்பாங்க, ஜேசிஏ எவ்வளோ பேர் எடுப்பாங்க அப்படின்றத பொறுத்து அந்த முன்னையே சொன்னோம் இல்லையா, நம்ம இந்த தொள்ளாயிரம் அப்படின்றது மாறும், தொள்ளாயிரம் அப்படின்றது மாறும். இதில் வந்து ஒரு நூறு பேர் எடுக்கிறேன்னா கூட கிட்டத்தட்ட எட்நூறாக எட்நூறு பேர் தான் வெளியே போவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். எட்நூறு பேர் தான் வெளியே போவாங்க. இதில் வந்து இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த பிகாம் வித் பிஎஸ்டி மாதிரியே இன்னொரு வாய்ப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆப்சன்டீஸ் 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 ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஏற்கனவே பணியில் ஒரு குரூப் டூவில் நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து அவர்கள் வந்து இந்த முறை கவுன்சிலிங்க்கு வராமல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவர்களும் இந்த முறை வந்து போஸ்ட்டு வந்து இது இது ஆயிருக்குது, கிளியர் ஆயிருக்கு வித் பிஎஸ்டிஎம்மோட. கிட்டத்தட்ட நூறுலேருந்து நூற்றி ஐம்பது பேர் வரை எல்லா கேட்டகரியிலையும், நூறுலேருந்து நூற்றி ஐம்பது வரை எல்லா கேட்டகரியிலையும் வந்து பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸே வந்து ஆப்சென்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தில் ஒரு நூறு ஜேசியை எடுப்பாங்க. தொள்ளாயிரத்தில் ஒரு நூற்றி ஐம்பது, நூறு ப்ளஸ் நூற்றி ஐம்பது, ஒரு தொள்ளாயிரத்தில் இரநூத்தி ஐம்பது பேர் நம்ம கழிக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூற்றி ஐம்பது பேர் பிஎஸ்டிஎம்மில் வந்து பணி கிடைக்காம போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம ஃபைனலான ஒரு ப்ரிடிக்ஷனுக்கு வந்து வந்துடலாம். என்ன அப்படின்னு பார்க்கும்போது நான் முன்னையே சொன்னேன், நான் ஓசி வந்து ஒரு மூன்று நாட்களில் முடிஞ்சிடும். பிசி எம்பிசி இந்த கேட்டகரிஸ் வந்து மே ஒரு இருபத்தெட்டு வரை நம்ம போட்டாச்சு முன்னே, இருபத்தெட்டு அல்லது இருபத்தொம்போது வரை. அடுத்து எஸ்சி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள், அதை விட எஸ்டி எஸ்சிஏவெல்லாம் அந்த ஸ்பெஷல் கேட்டகரிஸ் வர்ற வரைக்குமே எக்ஸ் ஆர்மி, ஆதரவற்ற விதவைகள், அப்புறம் மற்ற சிறப்பு பிரிவினர்கள், பிஎஸ்டிஎம் இவங்க வர்ற வரைக்குமே எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இவர்களெல்லாம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சொன்ன வாய்ப்புகள் அடிப்படையில் இந்த கேட்டகரியில் வந்து இருக்கிறவங்களுக்கு மே இருபத்தெட்டு இருபத்தொம்போது வரைக்கும் எஸ்சி மற்ற கேட்டகரிக்கு நம்ம சொன்ன மாதிரி வந்து கிடைக்கும். பிஎஸ்டிஎம்மை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் வந்து எந்த நாள் வரைக்கும் வரணும்னு தெரியாது நமக்கு. அதே போல் ஜூன் இருபது வரைக்கும் கவுன்சிலிங் இருக்குது. ஜூன் இருபது வரைக்கும் வந்து வருவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக வருவாங்க. ஸ்பெஷல் கேட்டகரிஸ் வருவாங்க. ஸ்பெஷல் கேட்டகரிஸில் வந்து ரொம்ப பிலோ மார்க்கில் கூட கூப்பிட்டுருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அதில் பிஎஸ்டிஎம் இருந்தால் இன்னும் கூடுதல் பலமாக வந்து அவங்க அவங்களுக்கு வந்து இருக்க போகுது. இதில் வந்து முக்கியமாக வந்து பார்க்க போகிறது அப்படின்னா இந்த பிஎஸ்டிஎம் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக ஓப்பன் காம்படிஷனே ஒரு May thirty one, May June ஒன்று அது வரைக்குமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓசியே நான் சொல்கிறேன், ஓசியே வந்து அது வரைக்குமே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருப்பதாக நம்ம நினைக்கிறோம். எங்கே பிஎஸ்டிஎம் வந்து இந்த கேட்டகரியில் கூட பிஎஸ்டிஎம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும், முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடும். இருந்தாலும் கூட பீக்கில் வந்து போகிறது எங்கே இருக்கும் அப்படின்னு சொன்னால், உண்மையாகவே பிஎஸ்டிஎம் என்றைக்கு தொடங்குது அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா கட்டாயமாக ஜூன் த்ரீ தாங்க. ஜூன் த்ரீ தான். ஜூன் த்ரீயில் வந்து பிஎஸ்டிஎம் தொடங்குறதா நான் வந்து கருதுகிறேன். ஜூன் ஃபோர் ஜூன் ஃபோர் வரைக்குமே கிட்டத்தட்ட ஜூன் ஃபோரில் எது வரைக்கும் கூப்பிட்டுருக்குறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஜூன் ஃபோரில் எல்லா கேட்டகரியும் முடிஞ்சிருது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எல்லா கேட்டகரியும் வந்து மே இருபத்தொம்போது முடிஞ்சிருது. எஸ்சி மட்டும் ஒரு ஜூன் ஒன்று ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் வந்து வருவாங்க. ஜூன் ஒன்று விடுமுறையா I think அது பார்த்துக்கோங்க. ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக எஸ்சி வராங்க. ஜூன் மூணு ஜூன் நாலு இந்த மாதிரியான நாட்களில் கட்டாயமாக யார் இருப்பாங்க அப்படின்னா ஸ்பெஷல் கேட்டகரிஸ் மட்டும்தாங்க இருப்பாங்க. நிறைய நிறைய இருப்பாங்க. அதில் எஸ்சிஏ எஸ்டி வந்து இருப்பாங்க. ஸோ ஜூன் நாலு ரொம்ப ஒரு முக்கியமான நாளாக நம்ம வந்து பார்க்கணும். ஃபார் ஃபார் வந்து பிஎஸ்டிஎம் ஜூன் மூணே வந்து தொடங்கிறது. அதுதான் பீக்கில் இருக்க போது. இந்த ஜூன் நாலை பொறுத்த வரைக்கும் எப்போ வரைக்கும் வந்து எது வரைக்கும் வந்து கூப்பிட்டுருக்குறாங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் வரைக்கும் ஜூன் நாலாம் தேதி கூப்பிட்டுருக்குறாங்க. இந்த ஜூன் நாலில் இருக்கக்கூடிய நூற்றி முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்றிருக்கக்கூடிய எல்லா கேட்டகரியும் உள்ள அனைவருக்குமே நூறு சதவீதம் கட்டாயமாக பணி வாய்ப்பு இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், எழுதி வச்சுக்கோங்க. கடந்த வீடியோவிலையும் நம்ம வந்து இதை பதிவிட்டிருக்கிறோம். ஜூன் நாலில் நூற்றி முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் வரை கூப்பிட்டுருக்குறாங்க. அது வரைக்கும் நூறு சதவீதம் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பணி வாய்ப்பு வந்து இருக்குது. அடுத்து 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 ஜூன் ஜூன் பதினொன்று, அந்த ஆறு நாட்கள் விடுமுறைக்கு அப்புறம் ஜூன் பதினொன்று ஜூன் பதினொன்று முப்பத்தி நூற்றி முப்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி ஐந்திலிருந்து நூற்றி முப்பத்தி மூணு வரை கூப்பிட்டுருக்குறாங்க. இவர்களுக்கு எவ்வளோ வாய்ப்புகள் அப்படின்னும்போது கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீத வாய்ப்புகள் வந்து இருக்குதுங்க. எழுபத்தைந்து சதவீத வாய்ப்புகள் இருக்குது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா எல்லா கேட்டகரியிலையும் எல்லா கேட்டகரியிலையும் நூற்றி இருபத்தி ஐந்து வரைக்குமே நூற்றி அறு இருபத்தி ஐந்து வரைக்குமே பிஎஸ்டிஎம் கேட்டகரியை வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. நூற்றி இருபத்தி ஐந்து நூற்றி இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்ற அனைவருமே கூப்பிட்டுருக்குறாங்க. இந்த நூற்றி இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் வந்து என்னைக்கு முடியுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜூன் பதினாலு முடிஞ்சிருது. ஜூன் பதினாலில் நூற்றி அறு இருபத்தி ஐந்து முடியுது. பிசி எம்பிசி எஸ்சிக்கு இன்னும் ரெண்டு ஒரு மார்க் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அன்றைக்கி ஜூன் பதினாலாம் தேதி அந்த பிஎஸ்டிஎம் வந்து நிறைவடைவதாக நான் பார்க்கிறேன். இப்போ இவங்களுக்கு ஜூன் வந்து பதினொன்று நூற்றி முப்பத்தி மூணு வரைக்கும் எழுபத்தைந்து சதவீத வாய்ப்புகள் வந்து இருப்பதாக நாம் பார்க்குறோம். ஏன் நூற்றி இருபத்தஞ்சு வரைக்கும் கூப்பிட்டுருக்குறாங்க? கிட்டத்தட்ட நான் சொன்ன கணக்குப்படி ஒரு ஆயிரத்தி ஐம்பது பணியிடங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸை வந்து அவங்க கலந்தாய்வுக்கு வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறுலேருந்து ஏழ்நூறு பேர் வந்து பணி கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பாசிபிலிட்டிஸ், நான் சொன்ன பாசிபிலிட்டிஸ் எல்லாம் நடக்கும்போது, நான் சொன்ன அந்த விஷயங்களெல்லாம் நடக்கும்போது கட்டாயமாக ஒரு இரநூறு பேர் கூடுதலாக பணியிடம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நூற்றி முப்பதுக்கு கீழே எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்துக்கோங்க, அப்படியே பார்த்துக்கோங்க. ஒரு நாளைக்கு நானூறு பேர் அப்படின்னு சொல்லும்போது ஜூன் பதினொன்று ஜூன் பதினொன்று ஒரு நானூறு, ஜூன் பன்னிரெண்டு ஒரு நானூறு, ஜூன் பதிமூணு ஒரு நானூறு, ஜூன் பதினான்கு ஒரு நானூறு. இதில் special category S C, A, S T, அப்புறம் அந்த ஸ்பெஷல் கேட்டகிரி, ஸ்பெஷல் கேட்டகிரினா ஆர்மி, இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட இந்த நான்கு நாட்களில் மட்டும் எவ்வளோ பேர் அப்படின்னா ஆயிரத்தி அறநூறு பேர். இந்த ஆயிரத்தி அறநூறில் எஸ்சிஏ, எஸ்டி, ஸ்பெஷல் கேட்டகிரிஸ் இவங்களெல்லாம் பாதிக்கு பாதி நீங்கள் போட்டிங்கன்னா கூட, பாதிக்கு பாதி எட்நூறு பேரை கூட நீங்கள் போடுங்க, மீதி எட்நூறு பேர் வந்து பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸாக இருக்கலாம். அதான் நான் குறைவாக சொல்கிறேன். ஸ்பெஷல் கேட்டகிரிஸ் எஸ்சி எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க இதில் வந்து கிட்டத்தட்ட seventy five percentage P S T M கேண்டிடேட்ஸாக தான் இருப்பாங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த நாட்களில் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸை மட்டும்தான் கவுன்சிலிங் கூப்பிட்ருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஸ்பெஷல் கேட்டகிரிஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருப்பாங்க, ரொம்ப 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 குறைவாக இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறுல எட்நூறு பேரை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இப்போ வெளியே போகிறது எத்தனை பேர்? ஒரு ஏழ்நூறு பேர் வெளியே போகிறாங்க. இதில் இந்த ஜூன் பதினொன்றில் இருந்து கிட்டத்தட்ட எட்நூறு பேர் பிஎஸ்டிஎம் இருக்கிறதா நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? அப்போ எட்ஜு என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிரு தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். எட்நூறு பேர் இருக்கிறதுக்கு எட்நூறு பேர் பேரை விட கூடுதலாக தான் இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்பெஷல் கேட்டகரிஸ் ரொம்ப ரொம்ப குறைவு. கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு நானூறு சேரலாம், ஒரு நானூறு சேரலாம், ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி நூறு வந்து சேரலாம். இதில் பிஎஸ்டிஎம் கேட்டகிரிஸு பிஎஸ்டிஎம் கேட்டகிரிஸ் சேரலாம். இதில் வந்து ஒரு ஐநூறு மட்டும் அந்த ஸ்பெஷல் கேட்டகிரிஸ் அப்படி நம்ம போட்டோன்னா கூட கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு பேர் இருக்காங்க. இந்த ஆயிரத்தி நூறு பேரில் ஏற்கனவே ஏற்கனவே லாஸ்ட்டு பாருங்கள் ஆயிரத்தி நூறு பேர். இந்த ஆயிரத்தி நூறு பேரில் எவ்வளோ பேர் போகிறாங்க? கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர் வெளியே போகிறாங்க. எழுநூறு பேர், மீதி நானூறு பேர் இருக்காங்க. இந்த நானூறு பேர் எங்கே வருவாங்க அப்படின்னா ஜூன் பதினொன்றுலேயும் ஜூன் பன்னிரெண்டுலேயும் அந்த நானூறு பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்க. அப்போ ஜூன் பன்னிரெண்டுக்கு எத்தனை சதவீத வாய்ப்பு அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத வாய்ப்பு. ஜூன் நான்கு வரை நிறைய நூறு சதவீத வாய்ப்பு, ஜூன் பதினொன்று வரை ஒரு எழுபத்தஞ்சு சதவீத வாய்ப்பு, ஜூன் பன்னிரெண்டு வரை ஐம்பது சதவீதம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாய்ப்பு. மற்றவங்களுக்கு வாய்ப்பு இல்லையா அப்படின்னு சொன்னால் ஜூன் பதிமூணு பதினாலுக்கு வாய்ப்பு இல்லையா அப்படின்னு சொன்னால் ஒரு இருபத்தஞ்சு சதவீத வாய்ப்புகள் இருக்குது. ஒரு இருபத்தஞ்சு சதவீத வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஆப்சன்டீஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. அதனால் யாரும் நம்பிக்கை இழக்காதீங்க. அதே போல் உங்கள் உங்கள் நம்பிக்கையை வந்து நான் சிதைக்கவும் விரும்பலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் நம்பிக்கையை நான் சிதைக்கவும் விரும்பலை. கட்டாயமாக தமிழ் வழியில் ஏற்கனவே எழுதி பாதிக்கப்பட்டிருக்கிறோம் நம்ம. திரும்ப திரும்ப நான் அந்த பொது பிரிவு அதெல்லாம் கூட நான் விட்டுட்டேன். இதை தான் நான் ரொம்ப அனலைஸ் பண்ணியிருக்கிறேன். தமிழ் வழியில் எழுதியிருக்கிற நீங்கள் வரணும். மேக்சிமம் தமிழ் வழி மாணவர்கள் ஒன்றிலிருந்து பட்டம் வரையும் படித்தவங்க அரசு பள்ளி மாணவர்களாக இருக்கிறீங்க. நீங்கள் க கட்டாயமாக பணிக்கு வரணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். ஆனால் இந்த P S T M அப்படின்றது அடுத்த தேர்விலும் ஒரு பெரிய ஆயுதமாக உங்களுக்கு வந்து ஒரு கவச குண்டலமாக வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அடுத்த குரூப் டூ ஏ நமக்கு வந்து காத்திருக்கிறது. அதனால் எட்ஜில் இருக்கிறவங்க தயவு செய்து இந்த போட்டித் தேர்வு வ வர வரவிருக்கிற அந்த group four, group two A இந்த மாதிரியான போட்டித் தேர்வினுடைய அந்த காம்படிஷன்லேருந்து விலகாமல் அவங்களோட போட்டி போடுறதுலையே இருங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. இந்த வேலை கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கேப்பு விட்டோம்னா, கொஞ்சம் இடைவெளி விட்டோம்னா, அந்த இடைவெளியில் நம்மை முந்துவதற்கு நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் மெச்சூர்டு, கிட்டத்தட்ட மெயின்ஸ் எழுதி இவ்வளோ தூரம் வந்து பயணப்பட்டு வந்திருக்கிறீங்க. உண்மையாகவே ஆச்சரியம். இதில் வந்து மதிப்பெண்கள் வந்து குறைவுக்கு வந்து நம்ம திரும்ப திரும்ப அந்த டிஎன்பிஎஸ்சி தான் வந்து நம்ம காரணம் காட்டிகிட்டு இருக்கிறோம். அது உண்மையும் கூட. அந்த அந்த தவறை வந்து அவர்களும் உணர்ந்து ஆப்ஜெக்டிவ் டைப்பை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் காலங்களை விரயம் பண்ணாமல் அனைவருமே கிட்டத்தட்ட ஜூன் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு இந்த நாட்கள் இருக்கிற அனைவருமே அடுத்த தேர்வுக்கு உங்கள் அந்த P S T M அப்படின்ற ஆயுதத்தை வைத்து தயாராக்குங்கள் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். மற்ற அந்த கேட்டகரி P S T M இல்லாத மற்ற அனைத்து கேட்டகரிகளுக்கும் இன்னும் இந்த நாட்களை விட நீள வேண்டும், அனைவரும் பதவி வந்து அடைய வேண்டும், பணி வந்து பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி Manarkeni, நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. Thank you so much.